அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு பிப்ரவரி இருபது முதல் மார்ச் இருபது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பொறுத்தது போதும் என பொங்கி எழும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன், பொறுத்தது போதும் என பொங்கி எழும் நேரம். இப்போதாங்க உணர்ச்சி வசம் போட போகிறீங்க. பொதுவிலேயே உங்களுக்கு பிரச்சனைன்னு வந்தால் தான் தேள் மாதிரி கொட்டுவீங்க, அப்படியே இல்லாட்டி பதுங்கி பொதுங்கி ஓடிட்டு இருப்பீங்க. நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு மாதிரி தான், நான் திட்டுற மாதிரி சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். உங்கள் இயல்பு அப்படி. மனமற்ற ஆட்கள் அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். ஒரு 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 புரிஞ்சிக்கணும், மற்றவங்க மனசையும் புரிஞ்சிக்கணும். அதாவது நீங்கள் உங்களை ஒட்டி பார்க்கக்கூடாது. அப்புறம் நீங்கள் இந்த மேட்டிமை குணம் தனுசுக்கும் இருக்கும், விருச்சிகத்துக்கும் இருக்கும். தனுசு லக்னாதிபதியே குருவாக இருக்கிறதால அப்படி வரும். விருச்சிகம் ஐந்தாம் இடத்ததிபதி குரு பகவானாக வர்றதால எல்லாம் தெரியும், நம்ம ப பலருக்கும் ஆலோசனை கொடுக்குற மாதிரி. ஆனால் ஐயோ பாவம்னு இருப்பீங்க நீங்கள். மற்றவங்க பார்த்து உங்களை பார்த்து ஐயோ பாவம், அவன் ஒரு அவன் ஒரு விவரம் தெரியாதப்பா, அந்த மெண்டல் மாதிரின்னு வந்துச்சு வார்த்தை. சில இது கடுப்பாக வரீங்க. இருந்தாலும் நீங்கள் உணரணுங்க, நான் திட்டுறது எனக்கு முன்ன பின்ன முன்ன பின்ன யாரையாவது நினச்சிட்டு பேசுகிறேன்லாம் சில டைம் உங்களுக்கு தோணும். நான் நிறைய பேர் பார்த்துட்டு தான் சொல்கிறேன், அவங்களெல்லாம் பார்த்துட்டு தான் சொல்கிறேன், அவங்களோட இயல்பை நினச்சிட்டு தான் சொல்கிறேன். அவங்க கொஞ்சம் மாறினாங்கன்னா அப்படி அறிவாளி, அப்படி ஒரு புத்திசாலிங்க, நல்ல பங்குதாரர்களோட மற்றவங்களோட இணைந்து விட்டு கொடுக்குற தன்மை, தான் ஒரு பெரிய ஆளுங்கிற தன்மை இல்லாமல் அந்த விருச்சிக லக்னம் செயல்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது எல்லாரையும் டாமினேட் பண்ணும். நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கும். பெரிய அதிகாரியாக, பெரிய தலைவராக, எங்கே இருக்காங்களோ அங்கே டாப்பில் இருப்பாங்க. அதுக்கு அது பர்டிகுலர் ஜாதத்தையும் பார்த்துக்கணும். அந்த அந்த லக்னாதிபதி, ராசி அதிபதி, நட்சத்திராதிபதி ஏதாவது சந்தியில் ஹிந்தியில் இருக்குதா, வீக்காக இருக்கா, அதெல்லாம் பொறுத்து மாறும். ஆனால் அதற்கான முயற்சிகள் அந்த ஒரு வேகம் இருக்கும்.
நீங்கள் சேஃப்டி பிளேயில் நம்மளுக்கு ஏதாவது தொல்லை வந்துட போது இப்படியே இருப்போம் அப்படின்னு மறைஞ்சி ஒளிஞ்சி, ஏன்னா காலப்புருஷ தத்துவப்படி எட்டாவது ராசி, மறைஞ்சி பதுங்கி ஒதுங்கி இருந்தீங்கன்னா அப்படியே இருந்துருவீங்க, அப்படியே போயிடுவீங்க. அது தேவையா? சாதிக்கணும் அது இதையும். அதுக்கு இது உகந்த நேரங்க. ஏன்னா லக்னாதிபதி ராசி அதிபதியான செவ்வாய் மூன்றாம் இடத்துல உச்சமாகிறார். சூப்பராக ஒன்று ஆறு குடையவன். அப்படி ஒரு அதிரடியான செயல்பாடுகளும் முயற்சிகளும் உங்கள்கிட்ட வெளிப்படும். தைரியம் பார்த்துருவோண்டா, என்ன நடந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா பொதுவிலேயே செவ்வாய் மோடு முட்டிக்கோள். பட் உங்களுக்கு வந்து விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்கு அது பெண் செவ்வாய். அதனால் உங்களுக்கு முடியல, உங்களுக்கு ஆபத்துன்னா தான் பாய்வீங்க. இல்லாட்டி பதுங்கி பம்மி நல்லவன் போல் அப்படியே அழகாக பேசிட்டு ஒதுங்குவீங்க. இந்த மாதம் அதெல்லாம் செய்யாதீங்க. அதிரடியாக காரியத்தை இறங்குங்க. உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் நன்மை நடக்கிற மாதிரி பாருங்கள். உங்களுக்கு ஒண்டி பார்க்காதீங்க. அது தெரியும் சேஃப்டி. நம்ம நம்ம அந்த கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கணும். நம்ம நம்ம இது கெட்டக்கூடாது, யாரும் நம்மளை இது பண்ணிட்டோம். ஏன்னா வீக்கான ஆளுங்களுக்கு அப்படி தான் இருக்கும். நல்ல ஸ்ட்ராங்கான ஆளுங்கன்னாக்கா வர்றதை எதிர்நோக்கு, பிரச்சனை வரட்டும், யார் என்ன பிரச்சனை பண்ணுறா, அதில் நல்ல அனுபவம் கடவுள் கொடுக்குறார், அதனால தான் பிரச்சனை வருது அப்படிங்கிற மனநிலை வரும். ஆன்ம சாதனை பண்ணுறவங்களுக்கு அவங்க எல்லாம் ஜெயிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ அதுக்கு சரியான உகந்த நேரங்க. இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமே மூன்றாம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். பாவிகள் மூணு ஆறு பதினொன்னுல இருந்தால் அது அட்டால் அடிதடி அதெல்லாம் கூட கவலைப்பட மாட்டீங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இறங்கி போவீங்க. நீங்கள் அடித்து அடிதடி பெண் செவ்வாய்ங்கிறதால அடிதடியில் போவாட்டியும் தடாலடியாக முடிவெடுக்கிறது, ஃபோர்ஸாக செயல்படுறது, உங்கள் வேகத்தை யாரும் வந்து பீட் பண்ண முடியாது. அந்த மாதிரி பண்ணுறது. எது நடந்தாலும் பரவாயில்ல, அது அவருக்கு பெரிய வெற்றி கிடைச்சாலும் அது அவரால் கிடச்சிச்சு. ரொம்ப அசிங்கம் கேவலம் தோல்வி கிடைச்சாலும் அவளை அவரால் கிடைக்கிது, கிடைச்சிட்டு போட்டோம் பரவாயில்ல, அவர் எதை கொடுக்குறாரோ வாங்கிக்குவோம் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணுறப்ப தாங்க சூப்பராக இருக்கும். இந்த மாதம் அதை மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு செயல்படுங்க. உங்களுக்கு ஐந்தாம் இடத்ததிபதியான குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறப்ப கொஞ்சம் பயம் குழப்பம் வரும். எங்கே விரயமாயிடுமோ, பேர் கட்டுருமோ, தேவையில்லாமல் நம்ம இமேஜை கெடுத்துக்குவோமோ, இல்லை ஏதாவது இன்னும் காரியமாற்றுறதுல ஒரு சொண சொணக்கம் காட்டிக்கிட்டு ஒரு மாதிரி உங்களை, அதனால தான் மென்டல்னு அவன் ஒரு பைத்தியன்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி நான் சொல்கிறதுக்கு காரணமே வீக்காக செய்யக்கூடாது. நீங்கள் எந்த விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் தைரியமாக தனக்கும் மற்றவங்களுக்கும் நல்லது நடக்கட்டும்னு தைரியமாக ஒரு முடிவெடுக்கிறது, தைரியமாக களத்தில் இறங்குறது, அவங்க தான் சாதிப்பாங்க.
நிறைய நீங்கள் பேசாதீங்க, காரியத்தை ஒண்டி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு லக்னாதிபதி ராசி அதிபதி செவ்வாய் ஆறாம் இடத்ததிபதி. பேச்சே வேணாம், உங்கள் பேச்சை கேட்டால் அதெல்லாம் தான் மென்டல்ன்றாங்க. அவன் ஒரு பைத்தியன்டா, வெட்டியாக பேசிட்டு நிற்பான், வேஸ்ட் அப்படின்ட்டுருவாங்க. அதுவும் ஐந்தாம் இடத்ததிபதி ஆறில் இருக்கிறப்ப பயந்துக்கிட்டு காரியமாற்றுறதுல குழப்பம் பிரச்சனை வரும். ஏன்னா யோகாதிபதி ஆறில் மறையிறது சுமார். பட் லக்னாதிபதி ஆறாம் இடத்ததிபதி உச்சமாக இருக்கிறதா இருக்கிறதால சும்மா தடாலடியாக களத்தில் இறங்குங்க, பயங்கர ஃபோர்ஸோடு செயல்படுங்க, என்ன வேணாலும் நடக்கட்டுங்க அப்படின்னு இந்த மாதம் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. ஏன்னா இந்த குரு பகவானும் பெரிய அளவு உங்களை கெடுக்க மாட்டார். நிம்மதி சந்தோஷத்தை கொடுப்பார், தன வருவாய் நேம் ஃபேமும் கொடுப்பார். ஏன்னா அவர் பார்க்குறது பார்வை பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருந்தாலும் அவர் உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறார், பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார். பத்து நாளே அந்தஸ்து மரியாதை காரிய வெற்றி கிடைக்கும். பன்னெண்டு நாளும் சற்று அலைச்சல் இது இருந்தாலும் திருப்தி வரும், முடிச்சோம்ல அப்படின்னு. அண்டு இரண்டாம் இடத்தையும் பார்க்குறார், கொஞ்சம் காசும் கிடைக்கும் பேரும் கிடைக்கும். நீங்கள் இயலாமையாக நினச்சிக்கிட்டு வீக்காக்கிட்டு இப்படி ஒதுங்கிட்டு நின்னீங்கன்னா தாங்க வம்பு. அதனால தான் நான் வந்து உங்களுக்கெல்லாம் ஒரு வேகம் வரணும். இப்போ செவ்வாய் உச்சமாக இருக்குது, அது அது இறங்குங்கிற பொதுவில் அப்படியே ஒரு மாதிரி யோசிப்பீங்க, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, வாழ்வோ சாவோ பரவாயில்ல அப்படின்னு இறங்கக்கூடிய விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் தான் உச்சம் தொடும். அவன் அந்த கம்பெனியில் சாதாரண ஆளாக போயிருப்பான், மிகப்பெரிய ஆளாகிடுவான். மிகப்பெரிய ஆளுங்களெல்லாம் விலக்கி விட்டு இவன் பெரிய ஆளாவான். அந்த அளவுக்கு தன்மை வரும். விட்டாக்கண்டன் குரங்கு பிடிம்பாங்கல்ல, குரங்கு பிடிச்சிச்சின்னா விடாது. குரங்கு பிடியாக பிடிச்சிக்கிட்டு குறிக்கோளில் ஓடுறவன் தான் ஜெயிப்பான். அவனை அசைக்கவே முடியாது. அவனை பார்த்து எல்லாருமே பயப்படுவாங்க. பொதுவிலேயே செவ்வாய்ங்கிறது மோடு முட்டிக்கோள், செஞ்சுட்டு ஃபீல் பண்ணுறது, பேசிட்டு ஃபீல் பண்ணுறதுன்னு இருக்கும். பெண் செவ்வாய்ங்கிறப்ப திட்டமிட்டு அது அதுதான் விடாக்கண்டன் கடாக்கண்டனா, அதான் குரங்கு பிடி அப்படின்னு. அப்படி பிடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஏன்னா பத்தாம் இடத்ததிபதி நாலில் இருக்கார் சூரியன். அப்படி ஒரு வித்தை திறமையை காட்டி நீங்கள் ஒரு ஆளுன்னு ப்ரூவ் பண்ணுவீங்க. அண்டு மூன்று நாளுக்குடைய சனி பகவானும் ஆட்சியாக இருக்கிறார். நீங்கள் முயற்சி ஒண்டி சோம்பேறித்தனம், ஒரு இயலாமை, ஒரு மென்டல் மாதிரி யோசிச்சுட்டு விட்டுறாதீங்க. இறங்குனீங்கன்னா நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. ஏன்னா இந்த சனி பகவான் வந்து முயற்சிக்குரியவன் அஸ்தங்கதமாகறான். அப்போ மரியாதை போயிடும். அதுக்காக தான் திட்டுறாங்க. மரியாதை இல்லாததால அவன் மென்டல்டா சொல்கிறத கேட்க மாட்டான். எத்தனை வாட்டி திட்டுறேன்னு நினச்சிக்காதீங்க. உள்ளே நீங்கள் மாறணுங்கிறதுக்காக தான் திட்டுறேன். எனக்கு விருச்சிகத்தை ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவங்க அவங்க அவங்களையே வெறுக்கிற மாதிரி இருக்கிறது ஐயோ பாவம், இது மாதிரி திட்டுற மாதிரி போயிடுது. அண்டு ஐந்தில் உள்ள ராகுவும் சனி பகவான் போலேயே வேலை பார்ப்பார். ஆனால் குழப்பம் இருக்கும், சூழல் இருக்கும், என்ன நடக்குமோ, யாரோ, என்ன இந்த சூழல், என்ன இந்த ஆள் யார், என்ன வேற்று மதத்தினர், புதிய சூழல், நுணுக்கமான விஷயங்கள், இதனாலலாம் வந்து ஒரு பயம் வரும். நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் லூசுன்னு சொல்லிட்டேனே, நீங்கள் மென்டல்ட்டனே, கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் பாட்டு செய்யுங்க.
தெறிக்க விடுவீங்க. ஏன்னா ஆறில் ராகு இருந்தால் தான் அபார வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு ஐந்தில் ராகு இருக்கிறப்ப நிபுணத்துவமாக, ஒரு நுணுக்கமாக, ஒரு வித்தியாசமாக நீங்கள் செயல்படுவீங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுடைய முயற்சி. அது நீங்கள் செய்கிறப்ப தான் இருக்குது. நான் செய்ய மாட்டேன், நீங்கள் எதுக்கு உங்களை மென்டல்லு லூசுன்னு சொல்கிறேன், பேச்சு பிரமாதமாக இருக்கும், செயல்பாடு வேஸ்ட்டு. ஏன்னா அது காலப்புருஷ தத்துவப்படி எட்டாவது ராசிங்கிறதால பயம், குழப்பம், தடுமாற்றம், என்ன நடக்குமோன்னு உங்களே நீங்கள் சுய பரிசோதனை பண்ணி மாறுங்க. அதுக்காக தான் இந்த வீடியோலேயே எத்தனை வாட்டி நான் உங்களை திட்டிருக்கேன் பார்த்துக்கங்க. சேஞ்ச் ஆகுங்க. ஏன்னா இப்போ லக்னாதிபதி அவனே ஆறாம் இடத்ததிபதியாகவும் வந்து வெற்றியை கொடுக்க மூணாம் இடத்துல உட்காந்துருக்கான். அதிரடியாக தடாலடியாக செய்கிறவங்களுக்கு தான் கிடைக்குமோ ஒழிய இப்படியே இப்படியே சேஃப்டியாக அப்படியே உட்காந்துட்டு ஒழிஞ்சிக்கிட்டு, அதாவது தேலெல்லாம் பார்த்தீங்கன்னா இடுக்கு சந்து பொந்தில் அப்படி ஒளிஞ்சு நிற்கும். அது அப்படியே அதுக்கு ஏதாவது பிரச்சனைனா தான் கொட்டை வரும், வெளியிலே வராது. அந்த மாதிரி தெரிந்தீங்கன்னா வேஸ்ட்டுங்க. ஏன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்ததிபதியான சுக்கிரனும் மூணாம் இடத்துல இருக்கார். எது வரைக்கும் அவர் இருக்கார் அப்படின்னா எட்டு மூணு இருபத்தி நாலு அன்று கும்ப சுக்கிரனாக, that is நாலாம் இடத்துக்கு போகிறார். அப்போ மற்றவங்களும் உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுப்பாங்க, உங்கள் வித்தை திறமை பளிச்சிட உதவுவாங்க. அப்படி ஒரு திருப்தி கிடைக்கும். ஏன்னா ஏழு பன்னெண்டு கூடிய அந்த சுக்கிரன் நாலாம் இடத்துல போகிறது சூப்பர். அண்டு புதன் பார்த்தீங்கன்னா இந்த இருபது அன்றே இந்த மூணாம் இடத்துல இருக்கிறவர் நாலாம் இடம் போகிறார். அவர் எட்டு பதினொன்று கூடையவன். ஒரு குழப்பம், பயம் உங்கள் வித்தை திறமையில் இருக்கிற இருக்கிறதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த புதனால் என்ன நடக்குமா, நம்ம இதை சொல்கிறத ரசிப்பாங்களா, இது சக்ஸஸாக முடியுமா, இது அப்படிலாம் ஒரு குழப்பம் வரும். ஆனால் அவன் பதினோராம் இடத்ததிபதி எதிர்பாராத லாபத்தை கொடுப்பான். நீங்கள் பாட்டு காரியத்தை பண்ண வேண்டியது தான். ஆனால் அதே புதன் ஏழு மூணு அன்று மாறுறாருங்க. கும்பத்திலிருந்து மீனத்துக்கு நீச்சகதிக்கு போகிறார். அவர் உங்களுக்கு எட்டு பதினொன்று கூடையவன். அப்போ லாபம் கிடைக்கிறதுல பிரச்சனை. சில எட்டாம் இடத்ததிபதி மறையிறது நல்லது தான். அது அது that is week ஆகிறது, கொஞ்சம் பயம் இல்லாமல் நீங்கள் வேலை செய்யலாம். பட் லாபம் கிடைக்குமாங்கிறது சந்தேகம். நீங்கள் நுணுக்கமாக வித்தியாசமாக காரியம் மாற்றப்ப அது லாபமாக மாறுறதுக்கு அந்த ராகு உதவி செய்வார். அதற்கான வாய்ப்புகள் உண்டு. அண்ட் சூரியனும் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நாலாம் இடத்துல இருக்கிறவர் ஐந்தாம் இடம் போகிறார். அந்த கடைசி ஒரு அஞ்சு நாள் சூரியன் ஐந்துக்கு போகிறப்ப பத்தாம் இடத்ததிபதி ஐந்து இருக்கிறப்ப நீங்கள் நினச்ச காரியம் அதிர்ஷ்டமாக மாறும். நீங்கள் செஞ்ச விஷயம் மாபெரும் அதிர்ஷ்டமாக ஆச்சரியமாக மாறும். எப்போ அப்படின்னா நீங்கள் ஈகோவாக பிஹேவ் பண்ணக்கூடாது. ஏன்னா ஐந்தில் உள்ள சூரியன் நான் ஒரு பெரிய ஆளுன்னு நினைக்க வைப்பார். இல்லாட்டி ஆணவம் அகங்காரமாக உங்களுடைய பேச்சும் நடவடிக்கையும் வந்துடும். அதில் ஒண்டி கவனம் வச்சிட்டிங்கன்னாக்க கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க. ஏன்னா இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமே உச்ச வீட்டில் இருக்கார் மூணாம் இடத்துல. அடுத்து நாலாம் இடம் போகிறப்ப தான் கொஞ்சம் பகை, விரோதம், சிக்கல், பிரச்சனைகள், அதை நீங்கள் சால்வ் பண்ணுறதுக்கு சில டெக்னிக் இதெல்லாம் கற்றுக்கிற மாதிரி ஒரு சோதனை ஏற்படுத்துவார். அது கடைசி நாலு இடம்தான். மூணாம் இடத்துல இருக்கிறப்ப நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. என்ன வேணாலும் செய்யலாம், தைரியமாக செய்யுங்க. ஆச்சரியமான நீங்களே உங்களை உணரும் நேரம்னு வேணால் சொல்லிடலாங்க. சூப்பராக இருக்குங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்து ஆறில் இருக்கிறப்பையும் செய்யாமல் பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு இருப்பீங்க. தைரியமாக இறங்குங்க. அடுத்து குரு பகவானும் பயிற்சி ஆவார் ஐந்தாவது மாதம் வர்ற ஐந்து. அப்போ மாபெரும் இப்போ நீங்கள் போட்ட அந்த அடித்தளம் பிரம்மாண்டமாக இருக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.